அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா பத்து சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. ஃபென்சிங் வசதியோடைங்க, ரெண்டு பக்கம் தார் ரோடுங்க, கார்னர் சைட்டுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை டு உ உடுமலைப்பேட்டை ரோட்டில் மூங்கில் தொழுவு பிரிவுங்க. அந்த ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கமாக வருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. நல்லா செம்மண் பூமி, வில்லேஜுக்கு ஒட்டுன மாதிரி வருங்க. வாங்க வீடியோவில் அப்படியே லேண்டு பார்க்கலாமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த ஃபென்சிங்குள்ளே கவர் ஆகிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ரோடு பேஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுலேருந்து ஆறுநூறு அடி வருங்க. வீடியோலேயே பாருங்கள். கார்னர் சைட்டுங்க, செம்மண் பூமி. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபுளாக இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க, கார்னர் சைட்டுங்க, செம்மண் பூமி. மண் பார்த்தாவே தெரியும் பாருங்க. வில்லேஜ்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, கார்னர் ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு, நல்ல ரோடு வசதிங்க, நல்ல பூமி. பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. பாருங்க, இந்த மண்ணை பாருங்க எப்படி இருக்குதுங்க. நல்ல மண்ணுங்க. நீங்கள் லேண்டு வாங்கி ஃபென்சிங் போடணுங்கிறது கிடையாதுங்க. ஆல்ரெடி லேண்ட் ஓனரே வந்து ஃபென்சிங் போட்டாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. சூப்பரான லேண்டுங்க. ஒரு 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 கோடி ரூபா பட்ஜெட்டில் லேண்டு தொலைவுற மாதிரி இருந்தால் இந்த லேண்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல சூப்பர் லேண்டுங்க. இது வரைக்கும் வருங்க. அங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் வருதுங்க. வில்லேஜு ரொம்ப பக்கம்ங்க. தெரியுது பாருங்க வில்லேஜ். வில்லேஜ் மாதிரி லேண்டுங்க. ஒரு அடி பூமின்னு கூட சொல்லலாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.